அதெல்லாம் வேண்டாம்ப்பா.
Language is a constraint.
Tamil Nadu ஒரு ரொம்ப ஒரு அன்சேஃப்.
உங்க நேமு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நம்ம ஸ்டேட்டில் உமன் சேஃப்டி இப்போ எப்படி இருக்குது, கரண்ட் சுச்சுவேஷன்?
வணக்கம், என் பேர் பிரியா. நான் ஜீரோ குரோ சாஃப்ட்வேர்னு கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கேன்.
என் பேர் வந்துட்டு புவனேஸ்வரி. நான் ஒரு house wife.
My name is Harshada Kurtakar and I am working in Chennai as an astrologer, as a tarot reader. I was here because I was doing a research project on Lal Kitab.
என் பேர் குமரேசன், நான் புதுக்கோட்டை.
இன்னைக்கு ஒரு பெண்ணாக இதை பற்றி பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு எஸ்பெஷலி தமிழ்நாடு ஒரு ரொம்ப ஒரு அன்சேஃப் சுச்சுவேஷன் உருவாயிட்டிருக்குன்னு நான் யோசிக்கிறேன். எஸ்பெஷலி இந்த ஒரு ஃபீலிங் எப்போ வந்துச்சுன்னா, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி ரேப் கேஸில் கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ண விதத்துலேருந்து எனக்கே ஒரு பெண்ணாக நான் இவ்வளோ படித்து இவ்வளோ ஒரு ஆஃபீஸ் கோயராக எவ்வளோ வருஷமாக இருந்தால் கூட இன்னைக்கு தமிழ்நாட்டில் எனக்கு வெளியில் போக பயமாக இருக்குது. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு ப்ரொடெக்டட் கேம்பஸில் இந்த ஒரு விஷயம் நடந்தப்போ அதில் எந்த ஆக்ஷனும் ப்ராப்பராக இன்னி வரைக்கும் there is no proper action on it from the concerned officials. So அப்படி இருக்கிறப்போ இப்போ நம்ம பார்த்தோம்னா, இப்போ ஃபியூ டேஸ் பேக் நெல்லை எஸ்ஐ, முன்னாள் எஸ்ஐ ஒரு கேஸ் நடந்தப்போ அது நடந்த உடனே சட்டசபையில் அதுக்கான கன்சர்ன்டு பீப்புள் அதை பற்றி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இதையே ஏன் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தப்போ ஏன் பேசலை, ஏன் பேசாமல் இருந்தாங்க? இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்கிறது? இப்படி இருக்கிற ஒரு நிலைமையில நான் ஒரு தமிழ் பெண்ணா எப்படி சேஃபாக ஃபீல் பண்ணுவேன்? எனக்கு வெளில போகவே பயமாக இருக்குது. இதுதான் இன்னைக்கு நிஜமான சுச்சுவேஷன்.
கவர்மெண்ட்டுக்கிட்ட நீங்கள் ஒரு அட்வைஸ் பண்ணணும், இந்த சேஃப்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும்னா உங்களோட பிளானாக என்ன, பிளான் ஆஃப் ஆக்ஷன் என்னவா இருக்கலாம்?
ஓகே, என்னோட வேண்டுகோள் கவர்மெண்ட்டுக்கு, எல்லாருமே ஒரு தாய் வயத்தில் பிறந்தவங்க. So it is important that women feel safe in the society. பாரதியாரே சொல்லியிருக்கார், எந்த சொசைட்டியில் ஒரு உமன் வந்து சேஃபாக ஃபீல் பண்ணுறாளோ, சேஃப் அண்ட் செக்யூராக, அதுதான் ஒரு முன்னேற்றத்துக்குரிய ஒரு பாதை இருக்கிற சொசைட்டி அப்படின்னு. ஸோ நம்ம ஒரு தமிழ்நாடாக அடுத்த லெவல் போகணுன்னா அது பெண்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் வகிக்கிறாங்க. ஸோ அப்படின்னு இருக்கப்போ ஐ ரெக்வஸ்ட் the government, அதாவது இதில் என்ன விமன் சேஃப்டிக்கு என்ன பண்ணணுன்றதை விட ஒரு அன்சேஃபாக ஒருத்தர் ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணும்போது, ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்கும்போது இம்மீடியட்டாக ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ரிஞ்சன்ட் ஆக்ஷன், ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கும்போது அந்த message spreads like fire. So everybody will get the message that okay, நான் எந்த பொண்ணுக்கிட்டையும் சீண்ட முடியாது, எல்லா நான் ஒரு டீசெண்டாக நடந்துக்கணுன்ற அந்த மெசேஜே போதும், சொசைட்டி சேஃப் ஆகிடும்.
So it's been 6 months that I've been in Chennai. I find it Safe in terms of traveling. I haven't explored it much otherwise, but in terms of traveling and all, it is safe. Women can travel safely at night. Accommodations also, I have checked for single women accommodation is also good enough. It is just that you have to travel a lot. Language is a constraint majority of the times, but otherwise it is safe.
என் பேர் வந்து பார்த்தோன்னா பிரசாந்த். நான் கம்மிங் ஃப்ரம் பாண்டிச்சேரி. இப்போ வந்து உமன்ஸுக்கு வந்து சேஃப்டி வந்து ரொம்ப குறையாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் சேஃப்டி படுத்தினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ நார்மலாக யோசிக்கணும் அப்படின்னா யார் நம்புறது? Actually I have a daughter, 5.5 months. அப்படி யோசிக்கும் போது எதை பார்த்தாலும் பயமாக இருக்குது, எங்கே போனாலும் பயமாக இருக்குது. பாப்பாவை தனியாக விடணும்னு நினச்சா கூட அந்த தாட்டே பயமாக தான் இருக்குது. இப்போது நார்மலாக நம்ம வந்துட்டு போலீஸை சொல்கிறதா இல்லைனா வந்துட்டு பொலிட்டீஷியன் சொல்கிறதா, நம்ம வந்து ஜஸ்ட் அவங்கள மட்டும் சொல்லிட முடியாதுல்ல. Each and every person, every human being எல்லாருமே வந்துட்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். It's not about only கேர்ள்ஸோ இல்லை போலீஸோ இல்லை ஹையர் அஃபிஷியல்ஸ் மட்டும் எடுக்கிறது இல்லை. Each and every man and woman எல்லாருமே வந்துட்டு ஈக்குவலி ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நிறைய ஹராஸ்மெண்ட்க்கு பொண்ணுங்க உள்ளாகிறாங்க இல்லையா?
ஓகே.
அவங்க நிறைய பேர் வெளியே சொல்கிறது இல்லை. அவங்க ஏன் அதை வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க?
அதெல்லாம் வேண்டாம்ப்பா.
இல்லை, சரி, ஓகே.
போதும்.
வெளியே சொல்லணும் இல்லையா? யார்கிட்ட சொல்லலாம் அப்படின்றத ஒரு
இல்லை, வேணாம். அதை பற்றி நம்ம ஏன் பேசணும்?
சரி, ஓகே. சரி, ஓகே மேம், thank you.
தமிழ்நாட்டில் வந்து பெண்களுடைய சேஃப்டின்றதே கேள்விக்குறியாக தான் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பாலியல் பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஆமாம், நீங்கள் நம்ம பேப்பரை காலையில் எடுத்து பார்த்தாலே சின்ன குழந்தைகள் முதல் 13 வயது தாண்டி பாட்டிகள் வரை வன்புணர்ச்சி செய்யப்படுற ஒரு கொடூரமான ஒரு நிலைமைக்கு தமிழ்நாடு இருக்குது. இதை வந்து அரசியல்வாதிகள் முதல் வந்து மற்ற சாதாரண சாமானியன் வரை எல்லாத்துக்கும் தெரியும். நிச்சயம் இதுக்கு ஒரு மாற்றம் வேணும். அதை வந்து மீடியாக்கள் தான் பண்ணணும், செய்யணும். பெண்களை பொதுவாக அந்த வேலை இடத்துல ஒரு பாலியல் வன்புணர்வு பண்ணுறாங்க, சில மறைவிடங்களில் பண்ணுறாங்க. அது மாதிரி இப்போ பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு பின்புலத்தில் இருப்பாங்க, ஒரு அதிகார பின்புலத்தில் இருப்பாங்க, இல்லை ஒரு பணபலத்தில் பின்புலத்தில் இருக்கிறனால அவங்க அந்த பெண்கள் வன்புணர்வுக்கு எதாக இருந்தாலும் பார்த்துக்குவோம், பேஸ் பண்ணிக்குவோம், எல்லாத்துக்கும் நம்ம கட்டிங்க கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு தில்லான ஒரு தைரியமான ஒரு துணிச்சல் தான் அந்த பாலியல் வன்புணர்வுக்கு காரணமாக இருக்குது.